என்னைய நீங்க தப்பா டீம்ல எடுக்கலப்பா, என்ன டீம்ல எடுக்கலனாதான் பெரிய தப்பு பண்ணிருப்பீங்க. இப்படி வந்து Shasank Singh பஞ்சாப்பை பார்த்து சொல்ற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று குஜராத்துக்கு எதிரான மேட்ச்ல வந்து Shasank Singh வந்து ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. பஞ்சாப் வந்து பாத்தீங்கன்னா அந்த மேட்சை தோக்குற நிலைமையில தான் வந்திருந்தாங்க. ஆனா அந்த நிலைமையில இருந்து மீட்டு கொண்டு வந்து நான் ஒத்தாளா நின்னு மேட்சை வந்து ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு Shasank Singh வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து மேட்சை வந்து வின் பண்ண வச்சாரு. இதுல என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடந்திருக்குன்னா, உண்மையிலே பஞ்சாப் கிங்ஸ் வந்து இந்த Shasank Singh அவங்களோட டீம்ல எடுக்கணும்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து வேற Shasank Singh தான் வந்து எடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா தவறுதலா வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து எடுத்தாங்க. ஏன்னா பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து நினைச்சிருந்தாங்கன்னா, பத்தொன்பது வயசான Shasank Singh தான் அவங்களோட டீம்ல எடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா ஐபிஎல் மினி ஏலத்தப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரே பேர்ல ரெண்டு பிளேயர்ஸ் இருந்தவொடனே கன்ஃபியூஸ் ஆகி பத்தொன்பது வயசு பிளேயர் எடுக்கிறதுக்கு பதிலா முப்பத்தி ரெண்டு வயசு பிளேயரை வந்து எடுத்தாங்க. இதுதான் வந்து ஐபிஎல் மினி ஏலத்துல மிகப்பெரிய சர்ச்சையா வந்து வெடிச்சிச்சு. இந்த மாதிரி எடுத்த உடனே பஞ்சாப் கிங்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நாங்க தவறுதெல்லாம் வந்து இவரை எடுத்துட்டோம், உண்மையிலே நாங்க இவரை எடுக்கணும்னே நினைக்கல, நாங்க எடுக்கணும்னு நினைச்ச பிளேயரே வேறன்னு சொல்லிட்டு மல்லிகா சாகர் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, ஒரு தடவை ஏலத்துல எடுத்தா எடுத்ததுதான், அந்த பிளேயரை வந்து திரும்ப ஐபிஎல் நிர்வாகம்லாம் வந்து வாங்கிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே பஞ்சாப் கிங்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டாங்க. இந்த மாதிரி வந்து பேர்ல வந்து தவறுதல் வந்து நடந்துருச்சு, ஒரே பேர்ல வந்து ரெண்டு பேர் இருந்தவொடனே நாங்க கன்ஃபியூஸ் ஆகி தவறுதலா இவரை வந்து எடுத்துட்டோம், இருந்தாலும் பரவாயில்ல இவரையும் நாங்க வந்து பஞ்சாப் கிங்ஸ்ல வந்து வரவேற்கிறோம், இவர் வந்து பஞ்சாபோட வெற்றிக்காண்டி வந்து பங்களிப்பு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே நிறைய பேர் வந்து பஞ்சாப் கிங்ஸை பயங்கரமா வறுத்தெடுத்தாங்கங்க. ஏப்பா பேரை பார்த்து கூட ஒழுங்கா வந்து பிளேயர் எடுக்க தெரியாதா, இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்க, எப்படிதான் இந்த மாதிரிலாம் வந்து யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா கிண்டல் பண்ணாங்க. ஆனா அந்த மாதிரி கிண்டல் பண்ணவங்க மூஞ்சியெல்லாம் வந்து கரிய பூசுற மாதிரிதான் Shasank Singh வந்து நேத்து ஒத்த மேட்ச்ல விளையாண்டாலும் மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இருபத்தி ஒன்பது பால்ல அறுபத்தோரு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. நேத்து மட்டும் நாலு சிக்ஸ் ஆறு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு ஒரு ஆளா நின்னு பஞ்சாப் வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா அவர் மட்டும் தாங்க வந்து இருந்திருக்காரு. இப்ப வந்து பஞ்சாப் நினைச்சிருக்க மாட்டாங்கல்ல, ஐயோ நம்ம தவறான பிளேயரை வந்து எடுத்துட்டோம், நம்ம வந்து அவரை எடுத்திருக்கணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்க மாட்டாங்க இல்லையா? ஏன்னா நேத்து ஒத்த மேட்ச விளையாண்டு அவர் என்ன பஞ்சாப்க்கு வந்து ப்ரூவ் பண்ணிருக்காருன்னா, நீங்க என்ன எடுத்து தப்பு பண்ணல, என்னை எடுக்காம விட்டுருந்தீங்கன்னா தான் பெரிய தப்பு, அந்த அளவுக்கு நான் வந்து வெற்றிக்காண்டி போராடுவேன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. உண்மையில இதுதாங்க ஐபிஎல்லோட மகிமை. ஏன்னா ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் பல டீம்ஸ் வந்து பெரிய பெரிய பிளேயர்ஸ் வந்து கோடிக்கணக்குல கொடுத்து எடுப்பாங்க. ஸ்டார்க்கை வந்து இருபத்தி நாலே முக்கால் கோடி கொடுத்து எடுத்தாங்க, கமின்ஸை வந்து அம்புட்டு காசு கொடுத்து எடுத்தாங்க. ஆனா அந்த மாதிரி கோடிக்கணக்குல கொடுத்து எடுக்கிற பிளேயர்ஸ் கூட வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க.
பேஸ் பிரைஸ்ல எடுக்கிற பிளேயர்ஸ் சும்மா வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சம் இருபது லட்சம்னு சொல்லிட்டு எடுக்கிற பிளேயர்ஸ் தான் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதுக்கு உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிங்கு சிங்கை ஸ்டார்க்கை வச்சே வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா ஸ்டார்க்கை வந்து அம்புட்டு கோடி கொடுத்து எடுத்து எப்படியாவது விக்கெட் எடுத்தணும்னு சொல்லிட்டு போன மேட்ச்ல தான் வந்து விக்கெட் எடுத்தாரு. ஆனா ரிங்கு சிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் இன்னிங்ஸை ஒவ்வொரு மேட்ச்லயும் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது நம்ம வந்து நல்ல பிளேயரை அம்புட்டு கோடி கொடுத்து எடுக்கிறது முக்கியம் இல்ல, கம்மியான விலையில ஒரு பிளேயர் எடுத்து கூட அவரை விளையாட வைக்கிறதா வந்து முக்கியம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து தொடர்ந்து வந்து ஐபிஎல்ல வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Shasank Singh கொடுத்த இன்னிங்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.